வன்னியனுடைய எம்டி முருகேசன் சிறப்பா ராடான் வாட்டர் சப்ளை மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தம்பி நல்லா மாட்டுக்கிட்ட பேசுறாப்லே, மாடு வெற்றி பெற்றதுப்பா. வழக்கறிஞர் ராமச்சந்திரன் வழங்கும் ஒரு அண்டா. வழக்கறிஞர் ராமச்சந்திரன் வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு, மாணிக்க மாடுப்பான். சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சர்பா ஒரு அண்டா. அண்ணா அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கண்ணே. 18ஆம் படி கருப்பணசாமி கோயில் மாடுப்பான். அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார். கியூட் கேஸ் முருகன் வழங்கும் ஒரு அண்டா. மாவட்ட கவுன்சிலர் குல சண்முகன் சர்பா ரொக்க பரிசு. மாட்டோட ஓனர் வந்து ரொக்க பரிசு வாங்கிட்டு போங்க.
விளையாட்டு வீரர்களுக்கு தண்ணி கொடுங்க.
இந்த மாட்டுக்கு பரிசு சொல்லாதீங்க. மாட்டுக்கார வெளியே வேணா பரிசு சொல்லாதீங்க.
மாட்டை திருப்பி விடு.
மாறி மாடுப்பான். பாப்பா விடுதி சமயபுரத்து மாறி மாடு. ஐயா ஐயா, உன் கைட்டுக்கு அதை பிடிக்க முடியாது தம்பி. சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு சிறந்த மாட்டிற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பாக ஒரு பைக்கும், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பாக ஒரு பைக்கும் வழங்கி சூப்பர் தம்பி. வன்னியன் விடுதி பன்னீர்செல்வம் ஸ்டார் புல்ஸ்க்கு வந்த மாடு அதிரான் துறை, அதிரான் துறை மாடுப்பான். வீர.